அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். வான்மறை கொண்ட வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கிலே அரசியல் என்ற பொருட்பாலிலே அரசியல் என்ற தொகுதியில் அங்கவியலில் எண்பத்தி நான்காவது அதிகாரம் பேதமை. பேதமை என்றால் இது கிட்டத்தட்ட பார்த்தா அறிவில்லாத மாதிரி இருக்கும், முட்டாள்தனமானது, மூடத்தனமானது மாதிரி இருக்கும். ஆனால் என்ன ஒரு சிறிய வித்தியாசம்னா, அறிவில்லாதவன் செய்யக்கூடிய காரியங்களை நன்றாக படித்து நூல்களை உணர்ந்தவன் செய்கிறது பேதமை. அதாவது இவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இது செஞ்சால் தவறு, இது செஞ்சால் என்ன நடக்கும்னு தெரிந்துமே அந்த காரியத்தை தவறாகவோ அல்லது தவறான காரியத்தையோ, ஒரு காரியத்தை தவறாக செய்தாலும் பேதமை தான். தவறான காரியத்தை அறிவுள்ளவன் நல்ல அறநூல்களை படித்தவன் செய்தாலும் பேதமை தான். இதில் வள்ளுவ பெருந்தகை என்ன க கருத்தை சொல்கிறாருன்னு பார்ப்போம். பேதமை என்பதொன்று யாதனின் ஏதங்கொண்டு ஊதியம் போகவிடல். பேதமை என்பதன் தன்மை யாது என்றால், ஒன்றை செய்யும் போது வரும் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அதனால் வரும் ஊதியத்தை விட்டு விடுதல் ஆகும். பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். பேதமை என்பவற்றுள் எல்லாம் பெரிய பேதமை யாவது விரும்பத்தகாத ஒரு செயலை செய்யத் தொடங்கி அதையும் பொருத்தமற்ற வகையில் செய்வதாகும். அது நமக்கு விருப்பம் இல்லை ஒரு காரியம் செய்கிறோம், அந்த செய்கிற காரியத்தையாவது ஒழுங்காக செய்யணும். விருப்பம் இல்லாமல் அறகுறையாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தையும் பொருத்தம் இல்லாமல் நிறைவாக செய்யாமல் நிறுத்துவது ஒரு பேதமை. நாணாமை நாடாமை தாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். பழிக்கு வெ அதாவது நான்கு கொள்கை சொல்றாரு. பழிக்கு வெட்கப்படாமையும் நண்ப நன்மைகளை விரும்பாதிருத்தலும் அன்பரிடம் அன்பு கொள்ளாமையும் எதனையும் பேணிக்காவாயிரும் பேதையரது தொழிலாகும். பேதையர்னா யாருன்னா பழிக்கு வெட்கப்படாதவன், அப்போ நமக்கு வரக்கூடிய நண்பர்கள் மீது க நாட்டம் இல்லாமல் இருப்பவன், நமக்கு யார் அன்பாக இருக்கிறார்களோ அவர்களிடம் அன்பு கொள்ளாதவர்கள், அப்புறம் கிடைத்ததை பேணி காப்பாதவர்கள், இது அத்தனையும் பேதையரது தொழிலாகும். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையிற் பேதையார் இல். நூல்களை முறையாக ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு சொல்லி வந்தும் தான் அடக்கத்தை கொள்ளாத பேதையிலும் பெரிய பேதையர்கள் உலகத்தில் யாரும் இலர். என்ன, நூல்களை படித்துவிட்டு மற்றவர்களுக்கு அதை விளக்கி சொல்லிவிட்டு தான் அடக்கமில்லாமல் ஆடம்பரமாகவோ அல்லது டாம்பிகமாகவோ இருந்தால் அவ அது அந்த நூல்களை கற்றதால் பயனில்லை, அவன் பரியாத மாதிரி பேதையாக இருப்பான். ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தாழ்வும் கழுத்தும் அலறு. இந்த பிறப்பில் பேதமை செயல்களையே செய்து வரும் பேதை தொடர்ந்து வரும் ஏழு பிறப்பினையும் தான் புகு தான் புகுந்து அழுந்தும் நரகங்களாகவே காண்பான். அப்போ ஒரு பிறவியில் கெட்டிக்காரனாக இருந்தால், நான் ஏற்கனவே போசேன், ஒருமையில் தாம் கற்ற கல்வி எளிமையும் ஏமா புடைத்தினர். நல்ல விஷயங்களை ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால் அது ஏழு பிறப்பிக்கும் தொடர்ந்து வரும் என்று சொன்ன வள்ளுவர், இந்த பிறப்பிலே நீ பேதையாக இருந்தால் அது உனக்கு பேதமை ஏழு பிறப்புக்கும் தொடரும் என்று சொல்கிறார். பொய்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். ஒன்றின் செய்வகை அறியாத பேதனை செய்வதற்கு முற்படுவதால் அது பொய்யாகி போவதுடன் அவனும் தன்னை பூண்கின்ற துன்பத்தை அடைவான். அதாவது ஒரு ஒரு காரியத்தை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு செயல் வகை அறிந்து செய்ய தெரியாதவன் அந்த காரியத்தையும் கெடுத்து தானும் கெட்டு போவாங்கிறார். ஏதிலார் ஆற தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் ஒற்ற கடை. இது அருமையான குறள். பேதை தன் முன்வினை பயன்களால் பெருஞ்செல்வத்தை அடைந்த காலத்தில் தொடர்பில்லாத வர பலரும் ஒன்றாக அனுபவிக்க அவன் சுற்றத்தார் பசியால் வாடுவார். அப்போ ஒருத்தன் பெரிய பணக்காரன் ஆகிட்டான், அவனுக்கு எந்த வகையான அறிவோ கெட்டிக்காரத்தனமோ கிடையாது. அப்படிப்பட்ட அவனுடைய செல்வத்தை யார் அனுபவிப்பார்னா, அவனை சேர்ந்த சுற்றத்தார், அவனுக்கு நெருங்கியவர்கள், அவருக்கு நன்மை பாராட்டக்கூடியவர்கள் எல்லாம் பசியால் வாடுவார்கள். வேறு யார் யாரோ அவனுடைய செல்வத்தினுடைய பலனை அனுபவிப்பார்கள். இது இதுக்கு உதாரணம் நம்ம கண்காலேயே இப்போ நம்ம சமீபத்தையே பார்த்த உதாரணம் இருக்குது. பல அரசியல்வாதிகள் பணக்காரன் ஆகிடுவான் அல்லது கெட்டிக்காரனாக இருப்பான், நல்ல படி நூல்லாம் படிச்சிருப்பான். ஆனால் அவனை சேர்ந்த சுற்றத்தார் அல்லது அவருடைய நலம் விரும்பிகள் அவன் நெருங்க முடியாது. இவன் உயர் பதவியில் இருப்பான். ஆனால் சில பேர் இணைக்க இணைக்க பேசி அவன் கூட இருந்து இவருடைய சொத்ததெல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க.
இது நாமளே கண் முன்னாலே பார்த்துருக்கோம். மையல் ஒருவன் கனி கழித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின். பேதை ஒரு பொருளை தமது உடைமையாக பெற்றால் மயங்கிய ஒருவன் மென்மேலும் கல்களை பருகியது போல் நிலைமாறி வழி தவறி நடப்பான். பேதையாகிய ஒருவனுக்கு பொருள் கிடைத்தால் அவன் கையில் எது கிடைச்சுன்னா ஒரு மனதை மயக்கக்கூடிய கல் கிடைச்சது மாதிரி அவன் கல்லை பருகியது போல் நிலை மாறி வழி தவறி நடப்பான். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பிழை தருவதொன்று இல். ஒரு வகையில் பேதையோடு கொள்ளும் தொடர்பும் இனிமை தருவதே ஆகும். அதுதான் அவனை பிரிந்த விடத்து துன்பம் தரும் தன்மை இல்லாததால். ஒரு பேதையோடு நம்ம உறவு வைத்து கொண்டோம், அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா கெட்டிக்காரன்னு நினச்சி உறவு வைக்கிறோம். ஆனால் அதை அவன் செயல்படுத்த முடியாதவனாக இருந்தால் அவனை விட்டு பிரிஞ்சிடுவோம். பிரிந்தால் என்ன நன்மைன்னு கேட்டால், நமக்கு அவனோடு சேர்ந்திருந்தால் அவன் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தில் நமக்கும் பங்கு வந்துடும். ஆகவே அந்த துன்பத்திலிருந்து தப்பித்தோம் நினைத்து சந்தோஷப்படணும். கழா அக்கால் பள்ளியில் வைத்தார் போல் சான்றார் குழா அக்கால் பேதை புகழ். சான்றோர்களின் கூட்டத்தில் ஒரு பேதை புகுதலானது மாசுபடிந்த காலை கழுவாமல் தொழுகைக்குரியுள்ள பள்ளியினுள்ளே எடுத்து வைப்பது போன்றதாகும். அப்போ ஒரு பேதை நல்ல நூல்களை கற்று அதை கடைப்பிடிக்காமல் தன்னுடைய மனம் போன போக்கில் நடக்கக்கூடிய பேதையானது ஒரு சான்றோர்கள் கூட்டத்தில் நுழைந்து விட்டால் எப்படி ஆகும்னா, கோவிலுக்குள்ளே காலை கழுவாமல் அசத்தத்தோடு நுழைவது போன்றதாகும். இப்போ பேதமைங்கிறதுக்கு என்னென்னங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிட்டார். இதுக்கு மகாபாரதமே ஒரு அருமையான காட்சி. துரோணர், கிருபர், பீஷ்மர் இந்த மூவருமே எல்லா சாஸ்திரங்களை அறிந்தவர்கள், கெட்டிக்காரர்கள். ஆனால் அதை தன்னுடைய வாழ்விலே கடைப்பிடிக்காமல் செஞ்சோற்றுக்காரனுக்காக அல்லது அரச விசுவாசத்துக்காக துரியோதனனுக்கு புத்தி சொன்னார்கள். ஆனால் அவனோடு சேர்ந்து இருந்ததனால் தண்டனைக்குரியவனாக. ஆகவே அதுக்காகத்தான் ஒரு இது தமிழில் அவ்வை ஒரு சொல்லு சொல்லுவான், சேரிடம் அறிந்து சேர்னா. நல்ல இடத்துல போய் சேர்ந்துக்கணும். சேரக்கூடாத இடத்துல நீ எவ்வளோ கெட்டிக்காரனாக இருந்தாலும் சேர்ந்தால் அதுவும் பேதமை தான். நாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கணும்.
நாம் எல்லாம் படித்திருந்தும் தவறு நடப்பவனோடு அல்லது தவறு செய்பவனோடு அல்லது சேரக்கூடாத ஒரு இனம் தெரியாமல் சேர்ந்து விட்டால் நாம் துன்பத்தை அடைவோம். இந்த பேதமையினால் ஏற்படக்கூடிய பலனானது ஏழு பிறவிக்கும் நமக்கு தொடரும். நாம் படிச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. படித்ததை செயல்படுத்தக்கூடிய இடத்திலே, நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடிய இடத்துல இல்லாமல் அதுக்கு நேர் மாறாக நாம் இருந்தால் அது நம்முடைய எதிர்காலத்துக்கு கெடுதலை படைக்கும் என்ற வகையிலே பேதமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரிழைத்தனம் சீறி அருளாத இறைவான இதாராய் பறைகளோரும் பாவ வெற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். செங்கந்திரு முகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவள் பெற்று திருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்த்.